Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் சனிக்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி அமையும் என பொதுவான நமது ராசி பலன்களை டீட்டெயில்டாக தனித்துவமான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம், தொகுத்து வழங்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய rasi palangal நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம Thulam today rasi palan channel வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம் கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாளாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் சுபதினமாக, அதாவது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, ரெண்டு சிம்பிளான விஷயங்களை சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இன்றைய தினம் முதல் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்கு வழி யோசிக்காதீங்க. இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மன உறுதிகள் இருந்தால் தான் உங்களால் அது முடியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இன்று முதல் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு உயர்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் முதல் தேதி 2023 வருடங்க, சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 18ஆம் நாள், ஆங்கில மாத பிறப்பு இன்றைய தினம் அமைந்துள்ளதுங்க. மேலும் ஏகாதசி திருநாளாக அமைந்துள்ளது. யாரெல்லாம் ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்களாக இருக்கீங்களோ நீங்கள் இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்துல வலுவாக அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ள சிறந்த கிரக அமைப்பில் இருக்குங்க. கூடவே வந்து புதன் மற்றும் ராகு ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. 10ஆம் இடம் மிக மிக வலுவாக இருக்கு நண்பர்களே. 10 குடையவன் 10ஆம் இடத்துல வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். 2ஆம் இடமும் வலுவாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வாக்குஸ்தானம் வலுப்பெற்றுள்ளது.
இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் தொழிலில் அதிக நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வியாபாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேற்றம் பெறும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உங்களது வியாபாரத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் தன லாபம் நிறைந்த நாள். எனவே வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்கள் வியாபாரத்தை வந்து பெரிய அளவில் எக்ஸ்பேண்ட் பண்ண முடியும். சின்ன தொழில் புரியக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்களது கடையை பெருசாக்குறது அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்றவற்றை செய்யலாம். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை கூட இப்பொழுது செய்யலாம் நண்பர்களே. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்றைய தினம் உருவாகும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் திருமண தடை விலகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அனைவருமே திருமணம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளும் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு விரைவிலேயே திருமணங்கள் உங்கள் இல்லத்தில் நடந்து உங்களுக்கு சுபகாரியங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிகச்சிறந்த இனிமை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. சொர்க்கம் பூமியில இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்க கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. எனவே இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இனிமையை தரும். நல்ல நன்மைகள், மகிழ்ச்சிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு நிறைய கிடைப்பாங்க. நண்பர்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட் உண்டுங்க. தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கும் இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக அதிகமான நல்ல மனமகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே இன்றைய தினம் உங்கள் மனசுல நல்ல மாற்றத்தை உருவாக்கி தரும். அது நல்ல வகையில் அமையக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இப்பொழுது உங்களது நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இன்றைய தினம் புதிய விதமான ஆடைகள் நீங்கள் வாங்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. நண்பர்களோட எங்கேயாவது அவுட்டிங் போனீங்கன்னா அப்படின்னா புதுசாக ட்ரெஸ் வாங்குறதுல இன்னைக்கு நீங்கள் அதிக ஆர்வத்தோட காணப்படுவீங்க. உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்களிலும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. மாணவர்களுக்கு கற்கும் திறனில் சில மாற்றங்கள் இப்பொழுது கண்டிப்பாக இருக்கிறது நல்ல வகையிலே அமையும். உங்களது நேர்மைக்கு உண்டான நல்ல அங்கீகாரம் அலுவலக பணிகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு கெத்தான நாளாக அலுவலக பணிகள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் ஒரு யோகமான நாள். கனிவோடு இன்னைக்கு எல்லாத்திட்டையும் நடந்துக்கணுங்க. பணிவோடு நடந்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சியில் அதிகரிக்கும் நண்பர்களே. புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகம் ஆவாங்க. எனவே ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி, மாணவர்களுக்கு கல்வி மூலமாக மகிழ்ச்சி, தொழில் புரியக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் தொழில் மூலமாக அதிகமான மகிழ்ச்சி என அனைத்துமே இன்னைக்கு சிறப்பாக இருக்குங்க. உங்களோட பர்சனாலிட்டி வந்து இன்னைக்கு சிறப்பாக இம்ப்ரூவ் ஆகும். ஒரு சென்ட் மாதிரி மற்றவங்களை நீங்கள் ஈஸியாக கவரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. முதலீடுகளில் மட்டும் ஒரு முறைக்கு இரண்டு முறை நீங்கள் யோசித்து முதலீடுகளை மேற்கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சில உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு திடீர்னு வர்றதுனால நீங்கள் அதிகமான நல்ல பலன்களை உறவினர்கள் மூலமாக பெற முடியும் நண்பர்களே. நல்ல ஒரு சக்தியையும் புத்துணர்வு ஊட்டக்கூடிய வகையில் நீங்கள் இன்ப சுற்றுலா செல்வதற்கான நேரம் இது. அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் அதன் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் தனிமையில் இருக்கக்கூடிய நேரமும் உங்களுக்கு நன்மை பயக்கக்கூடியதாகவே அமையும். இல்லற வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்கள் எளிமையாக இருக்கணுங்க. இன்றைய தினம் உங்களது எளிமையான நடத்தை காரணமாக உங்களது இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தித்திப்பான இல்லற வாழ்க்கையும் காத்திருக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் ப்ளூ கலர் யூஸ் பண்ணாங்க. நீல நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக இருக்கிறது. இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் இதுவரைக்கும் நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா இப்போவே பண்ணிக்கிட்டீங்க நண்பர்களே. இதனால் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். மறந்துடாமல் நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோடு இணைந்திருங்கள். நீங்கள் சிறப்பான பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி அதன் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நம்பர் 7 நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. 7ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி அன்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களை சுற்றி நடக்கக்கூடிய உலகியல் நிகழ்வுகள் மூலமாக உங்களுக்கு மனசுல நல்ல மாற்றங்கள் உண்டு. சொந்த தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல நல்ல வாய்ப்புகள் உருவாகும். சிறந்த முன்னேற்றம் நிறைந்த ஒரு நாள் இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு அமைந்துள்ளது. இன்றைய தினம் மனமாற்றங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமையும் நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கும் ஒரு பொன்னான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு ஆர்வம் பெருகுங்க. புதுவிதமாக இன்னைக்கு நிறைய விஷயங்களை வாங்கணும்னு நினைப்பீங்க. ட்ரெஸ்ஸு, ஆபரணங்கள் அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என நிறைய விஷயங்களை வாங்குறதுல இன்னைக்கு உங்களுக்கு நீங்கள் ரொம்ப ஆர்வமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நன்மை மற்றும் மகிழ்ச்சி தரக்கூடியதாகவே அமையும். நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய காலம் இது. புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நண்பர்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு பணிவாக நடந்துக்க வேண்டியது அவசியங்க. கொஞ்சம் கனிவாக நடந்துக்கங்க. உங்களது நேர்மைக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்கணுமோ அது இன்னைக்கு தானாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இப்பொழுது இருக்கு. அது பாசிட்டிவான எனர்ஜியை தரும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபாடு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.